வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். தென்மேற்கு பருவமழை தொடங்கப் போகும் அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் ஆகும். வைகாசியும் ஆனியும் இணைந்த மாதம், கோவில்களில் திருவிழாக்கள் நிறைந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த ஜூன் மாதத்தில் நடக்க இருக்கும் ஒரு சில கிரகங்களின் பெயர்ச்சிகள் மிக மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரும் அமைப்பு இந்த ஜூன் மாத கிரக பெயர்ச்சியில் ஏற்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் நடக்கும் பெயர்ச்சிகளில் மிக மிக முக்கியமான ஒன்று செவ்வாய் பெயர்ச்சியாகும். சில மாதங்களாகவே பகை கிரகங்களுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் தற்போது தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். ராகுவிடம் இருந்து விலகி தனித்து பயணம் செய்வது பல ராசிகளுக்கு யோகம் கொடுக்கும். ஜூன் 1ஆம் தேதியே செவ்வாய் பகவான் மேச ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். சுக்கிர பகவான் ஜூன் மாதம் 12ஆம் தேதி மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இது லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்தும். சூரிய பகவான் ஜூன் 15ஆம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது ஆனி மாத பிறப்பை குறிக்கும். மிதுன ராசியில் பெயர்ச்சியடையும் புதன் பகவானால் 3 ராஜயோகங்கள் உண்டாகும். சனி பகவான் மாத இறுதியில், அதாவது ஜூன் மாதம் 30ஆம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைகிறார். சனியின் பார்வையில் செவ்வாய், சனி மற்றும் செவ்வாய் ஆட்சி பலம் போன்றவைகளால் சில நெருக்கடிகளை உண்டாக்கும். குரு பகவானின் சுப பார்வை கன்னிராசியில் இருக்கும் கேது பகவானின் மீது படுவதால் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். இந்த கிரக பெயர்ச்சிகளின் காரணமாக மிதுன ராசியில் புதாதித்ய யோகம், சுக்ராதித்ய யோகம், கஜலட்சுமி ராஜயோகமும் உருவாகிறது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் பணவரவும் பதவி உயர்வும் தன வரவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இனி உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றியும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்துள்ளார். இனி கவலைப்பட வேண்டாம். வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். சுப விரயம் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்காக கடன் வாங்குவீர்கள். ராசிநாதன் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் இம்மாதம் பாதிப்பு எதுவும் இருக்காது. 3ஆம் இடத்தில் சனி பகவான் உள்ளார். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். தொடங்கிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்தவர்களின் உதவிகள் கிடைக்கும். இதுவரை இருந்த அவப்பெயர் நீங்கி புகழ் பெயர் உண்டாகும். சகோதர சகோதரி வகையில் உதவி கிடைக்கும். தகவல் தொழில்நுட்பத்துறை, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இம்மாதம் சிறப்பாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கப் போகிறது. தொட்டதெல்லாம் பொன்னாகும். 4ஆம் இடத்தில் இருக்கும் ராகு பகவானால் சொத்து வாங்குவது, வண்டி வாகனம் வாங்குவது, நகை ஆபரணம் வாங்குவது போன்ற அமைப்பு உள்ளது.
எனவே கடன் வாங்கியாவது சொத்துக்களை சேர்ப்பீர். பொதுவாகவே அடுத்தவருக்கு உதவும் குணமுடையவர் நீங்கள். ஏமாளியாகவே இருப்பீர்கள். தனக்கு இல்லை என்றாலும் தானம் செய்யும் மனம் உடையவராக இருப்பீர். 4ஆம் இடத்தில் இருக்கும் ராகு பகவானால் என்ன கெடுதல் என பார்த்தால் அம்மாவின் உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் வரலாம். மற்றபடி பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் உங்களுக்கு இருக்காது. 5ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்திற்கு வந்துவிட்டார். குழந்தைக்காக காத்திருப்போருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். இதுவரை குலதெய்வ கோவிலுக்கு செல்ல இருந்த தடைகள் நீங்கும். குலதெய்வ கோவிலுக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனைகளை செய்து முடிப்பீர்கள். 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்திலேயே இருப்பதனால் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். வங்கியில் தொழில் கடனுக்காக விண்ணப்பித்து இருப்போருக்கு இம்மாதம் முயற்சி செய்தால் கைகூடி வரும். புதிய தொழில், புதிய முதலீடுகளில் இம்மாதம் தைரியமாக இறங்கலாம். இம்மாதம் 15ஆம் தேதி 7ஆம் இடத்திற்கு வரும் சூரியன் புதனால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். வெகு நாட்களாக திருமணம் கைகூடி வராதவர்களுக்கு இம்மாதம் திருமணம் கைகூடி வரும். தந்தையின் மூலம் ஆதாயம் உண்டு. 10இல் உள்ள கேது பகவான் குரு பார்வையில் உள்ளார். இதனால் தொழிலில் இதுவரை இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். தொழில் வியாபாரம் விருத்தியாகி புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கூட்டு தொழில் புரிவோருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். பணி இடமாற்றம் உண்டாகும். பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகம் காட்டுவீர்கள். கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வாகன பயணங்களில் ஆர்வம் ஏற்படும். வாழ்க்கை துணைவர் வழியில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மறைமுகமான சில விஷயங்களை எளிதில் புரிந்து கொள்வீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த குழப்பமும் தயக்கமும் படிப்படியாக குறையும். புதிய ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் அதிகம் ஆர்வம் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். விளையாட்டுத் துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு புதுவிதமான அனுபவங்களை பெறுவீர்கள். எதிர்பார்த்த சில வரவுகள் தாமதமாக கிடைக்கும். அளவான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். வெளி வட்டாரத்தில் திறமைக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். நினைத்த பணிகளில் கடைசி நிமிடத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான விரயங்கள் உண்டாகும். வீடுமனை வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். அரசியல்வாதிகள் கட்சி சார்ந்த பணிகளில் விவேகத்தோடு செயல்படவும். உடன் இருப்பவர்களிடம் முன் கோபமின்றி செயல்படுதல் நல்லது. பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்களால் உடலில் ஒருவிதமான அசதி உண்டாகும்.
ஆதாரம் இல்லாமல் எந்த ஒரு கருத்துக்களை கூறுவதை தவிர்ப்பது நல்லது. இம்மாதம் இன்னும் சிறப்பாக அமைய செவ்வாய்க்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர சிந்தனைகளில் தெளிவும் மனதளவில் உத்வேகமும் உண்டாகும்.
சிறப்பு பரிகாரங்கள். கோதுமை மாவினால் சிறு சிறு உருண்டைகளாக 7 அல்லது 14 அல்லது 7 மடங்குகளில் உருண்டை செய்து கொள்ளவும். குங்குமத்தில் கொஞ்சம் நீர் விட்டு அதை வன்னி குச்சி அல்லது மாதுளை மர குச்சியால் தொட்டு கோதுமை உருண்டையில் ஸ்டீம் என்று எழுதி அதை குளம், ஆறு அல்லது கோவில் தெப்ப குளத்தில் உள்ள மீன்களுக்கு போடவும். எழுதிய பின்னர் ஸ்டீம் என்பது அழிந்துவிட்டாலும் பரவாயில்லை. இவ்வாறு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்து வர லட்சுமியின் அருள் உண்டாகி பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேர தொடங்கும். வெண் கடுகு சிறிது, 2 வத்தல் மிளகாய், 3 கல் உப்பு, பச்சை கற்பூரம் 3 இவை அனைத்தும் சேர்த்து வெள்ளை துணியில் போட்டு பின்பு அதை முடிந்து நல்லெண்ணெயில் நனைத்து வீட்டின் முன்பு இரவு 10 மணிக்கு மேல் எரிக்க ஏவல் பில்லி சூனியம் விலகும். தூங்கும் போது யாரோ அமுக்குவது போன்று இருப்பது, சிறுவர்கள் பயத்தில் சிறுநீர் கழிப்பது போன்ற தொந்தரவுகள் இருந்தால் படிகார கற்களை தூங்கும் அறையில் அல்லது தலையணைக்கு கீழே வைக்க வேண்டும். தோல்வி, அவமானம், எதிர்ப்புகள் ஆகியவற்றை சமாளிக்கும் மன வலிமையை அதிகரிக்க வாராகி அம்மனை மனதார வழிபட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். முடியவே முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கும் காரியத்தை கூட உடனே முடித்து காட்டும் வல்லமை படைத்தவள் வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனுக்கு 8 சனிக்கிழமையில் சுத்தமான மண் அகல் விளக்கு ஒன்றை எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு கருநீல துணியை கட்டமாக வெட்டி அதில் கொஞ்சம் வெண்கடுகு சேர்த்து எல் தீபம் ஏற்றுவது போல முடிந்து கொள்ள வேண்டும். காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரையிலான காலகட்டத்தில் அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.